வணக்கம் மக்களே. எங்கள் வாத்து பாருங்கள், எப்படி வந்து பழகுது பாருங்கள். ஒரு பறவைக்கு எவ்வளோ ஒரு நன்றி உள்ள இருந்து பாருங்கள். என் கால் மேலே ஏறி என்கிட்ட வந்து ஆகாரம் கேட்குது பாருங்கள். எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு மிருகம் வந்து ஒருத்தர்கிட்ட பழகுனா அது எவ்வளோ பெரிய காரியம் நீங்களே யோசிச்சு பாருங்கள். நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு பாருங்கள். தயவுசெய்து இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் சொல்லுங்கள். பாருடா, ஒரு மிருகம் கூட ஃப்ரெண்ட் ஆச்சுன்னா எவ்வளோ அன்பாக இருக்குது பாரு. அந்த மாதிரி நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் கூட எப்போவுமே ஒன்றா இருக்கணும் அப்படின்னு இது ஒரு உதாரணமாக இருக்குது. இதை நீங்கள் தயவுசெய்து இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வாத்தை உலகம் முழுவதும் பார்க்கணும். அங்கே பாருங்கள், என் கால் மேலே ஏறி எப்படி அதை நான் பாட்டுக்கு காலை நீட்டி பார்த்துட்டு இருக்கேன், அது பாட்டு கால் மேலே ஏறி விளையாடிட்டு இருக்குது. வாங்க பாருங்கள், அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள். நான் எதனா பண்ணா பாருங்கள், அதுவே தான் வந்தது, அதுவே தான் உள்ளே வந்தது. ஏறி பாருங்க எப்படி விளையாடுது பாருங்கள். பார்த்தீங்களா? நான் பாட்டு படுத்துக்கின்னு இருக்கேன். திடீர்னு பார்த்தா கால் மேலே ஏறி வந்து விளையாடிட்டு இருக்குது. என்னடா கால் மேலே ஏறி விளாடுது பார்த்தா வாத்து பாருங்க, விடவே மாட்டேங்குது பாருங்கள். மீன் கேட்குது என்கிட்ட இப்போது. பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு அன்பு பாருங்கள். பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள், எப்படி விளையாடுது பாருங்கள். மம்மி, இந்த வாத்தை வந்து பாருமி. மம்மி, ஒரு நிமிஷம் எட்டி பாரு. இங்கே பாரு. மறுபடியும் மீன் கேட்குது, கொடுக்கட்டுமா வேணாவா? மறுபடியும் மீன் கேட்குது, கொடுக்கட்டுமா வேணாவா? பார்த்தீங்களா மக்களே, இந்த வீடியோ தயவுசெய்து சொல்கிறேன், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது 1,00,000 பேருக்கு மேலே பார்க்கணும். நீங்கள் மனசு வச்சிங்கன்னா முடியும். அட்லீஸ்ட் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, ஒரு கமெண்ட்டு வெரி குட்டுன்னு போட்டால் போதும். வீடியோ நல்லா இருக்கிறதுக்கு வெரி குட்டுன்னு போட்டால் போதும். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் கூட பண்ண வேணாம், கமெண்ட்டில் போயிட்டு ஒரு வெரி குட்டுன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணி விடுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு பறவை நம்மக்கிட்ட வந்து ஃப்ரெண்டாக பழகுறது எவ்வளோ ஆச்சரியம் பாருங்கள். பார்த்தீங்களா, காலை விடவே மாட்டேங்குது பாருங்கள். அது ஏன் எதுக்காக காலை பிடிக்குதுன்னா, அது இப்போது பசிக்குது, அதனால் என்கிட்ட ஆகாரம் கேட்குது, குடு குடுன்ட்டு. பார்த்தீங்களா? இதெல்லாம் உங்கள் அப்பா அம்மாகிட்ட காட்டுங்க. பெற்றோருங்க வந்து என்ன பண்ணுங்க பாருங்க, எப்படி நான் பாட்டு பெட்டு மேலே சாஞ்சி படுத்துட்டு இருக்கிறேன், விடவே மாட்டேங்குது பாருங்க. Thanks friend, இந்த வீடியோ பார்த்து சந்தோஷம் என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.